நினைவு பரிசு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களது பலத்த கரகோஷங்களுக்கு இடையில். Thank you, thank you, மிக்க நன்றி, thank you. இனி பாலா, ஏய் பாலா, உங்க மேடை இது. எல்லாருக்கும் வணக்கம். So I love you all, I love you, I love you, I love you, I love you. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து வணக்கம், I love you பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு விழா மாதிரியே இல்லை, ஏதோ கோட் படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி அவ்வளோ பயங்கரமா இருக்கு. I love you. இருக்கிறது ஐநூறு பேரா இருந்தாலும் இது ஐநூறு பேர் மாதிரி இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு சமம். நீங்க எல்லாருமே அவ்வளோ பயங்கரமா இருக்கு. ஏன்னா நான் இந்த இந்த ஊர்ல நம்மளுடைய தமிழ் மக்களுடைய அன்பு எந்த அளவுக்குங்கிறத நான் எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா, வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு எல்கேஜி அட்மிஷன் வாங்குற மாதிரி அவ்வளோ லைன் நிற்கும், பெருசாக லைன் நிற்கும். நான் என்னடா எப்படா போக போகிறான்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக ஆயிருக்கும். நான் நின்றுட்டு இருந்தேன், அக்கா நின்றுட்டு இருந்தாங்க. அக்காவுக்கு ஆக்சுவலாக உடம்பு சரியில்லை. நின்றுட்டு இருக்கும்போது அங்கேருந்து நம்மளுடைய தமிழ் நண்பர் ஒருத்தர் வந்தார். என்ன நீங்கள் நிற்கிறீங்க வாங்கன்னு சொல்லிட்டு நேராக கூட்டு போயிட்டு, நீங்களாம் நிற்கலாமா பாருங்க, ஏங்க நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி நேராக கூட்டு போயிட்டு இமிகிரேஷன் கிளியர் பண்ணி அங்கே விஐபியில் கிளியர் பண்ணி விட்டாங்க. நான் கேட்டேன், எதுக்கு பிரதர் அப்படின்னா, பிரதர் நீங்கள் நல்லா இருக்கணும் பிரதர், சந்தோஷமா இருக்கணும் பிரதர் அப்படின்னாரு. அந்த வார்த்தைக்கு மேலே எந்த வார்த்தைன்னு தெரியல. So I love you. ஏன்னா வந்து காலம் ஃபுல்லாக நான் நிறையா சொல்லுவாங்க இந்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு பேச்செல்லாம் எனக்கு தெரியாது. நம்மளை பொறுத்தவரைக்கும் ஒரே மேட்டர் தான், இருக்கிறது கொஞ்சோண்டு மூச்சு, அதுக்கிடையில கொஞ்சோண்டு பேச்சு, அதில் எதுக்கு நீயா நானாங்கிற மேட்ச். சந்தோஷமா இருப்போம், ஜாலியாக இருப்போம், அவ்வளோதான். அதாவது இந்த ஏவிலாம் போட்டாங்க, இந்த அளவுக்குலாம் நான் தகுதியானவனா, இந்த அளவுக்குலாம் பெரிய ஆளா நான் கிடையாது கேட்டால் கிடையாது. நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ஒவ்வொருத்தரோட கைத்தட்டலும் விசிலும் மட்டும்தான். அதெல்லாம் இருந்தால் நான் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா எப்பயுமே சொல்லுவாங்க, அதாவது நிறைய பழமொழிலாம் இருக்கும். எப்பயுமே வந்து இல்லை நீங்கள் இது இப்படியே கொடுத்துட்டு இருந்தால் என்ன வருது அப்படி இப்படி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்படியே இப்படியே போயிடுச்சுன்னா லைஃபே அவ்வளோதான், நீ அடுத்து என்ன பண்ண போற, அடுத்த மாதம் செலவுக்கு என்னங்கிறத பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருக்கிறதுலே மிகப்பெரிய சந்தோஷம் எதுன்னு சொல்லிட்டு நான் குவைத் வந்ததுக்கப்புறம் நான் மிகப்பெரிய சந்தோஷமாக கருதுனது என்னன்னா, இங்கே சைடில் ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்தாங்க. ஸோ அம்மா வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, தம்பி இங்கே வா அப்படின்னாங்க. வந்து எல்லாம் பேச பேச நார்மலாக பேசிட்டே இருக்கும்போது, நீ பண்ணுறதை பண்ணியா, யார் என்ன சொன்னாலும் நீ தடுக்காதன்னு சொன்னாங்க. ஸோ அந்த அம்மாவோடைய அன்புக்கு இணங்க சொல்கிறேன், I love யூமா, ரொம்ப நன்றி, thank you. தொடர்ந்து பண்ணோம். I think குவைத்தும் கொழுந்தியாவும் ஒன்று, ரெண்டுத்தை பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
எப்படி சொல்றது, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன் இன்னைக்கு. ஏன்னா அக்காவை பற்றி சொல்லணும்னா, அக்கா வரும்போதே எப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஃப்ளைட்டு லேண்ட் ஆனதுக்கப்புறம் அக்கா இதோட இருபத்தி அஞ்சு வாட்டி வாமிட் எடுத்திருக்காங்க. நானும் என்ன என்னன்னு யோசிக்கும் போது அப்போ இங்கேருந்து ஒரு டாக்டர் அக்கா தான் அவரை கூப்பிட்டு போயிட்டு அக்கா வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஐயா வாமிட் எடுத்திருக்கையா, மாமா கிட்ட சொல்லாம, மாமா கிட்ட சொன்னா எது? நான் சொன்னேன் இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குன்னு சொல்லும்போது அங்கே குளுக்கோஸ் போட்டு நீங்கள் அவங்க மேடையில் நிற்கிறாங்கன்னா நம்மளுடைய அக்கா தான் காரணம். ரொம்ப நன்றி, thank you. அதாவது அண்ணனை பற்றி சொல்லி ஆகணும். இன்னைக்கு மதியம் ஒரு ஆஃபீஸ்க்கு போனேன். ஸோ என்ன சொல்கிறது, அண்ணனை அவர் ஹைதர் அலியா இல்லை குவைத்தோட பாகுபலியான்னு தெரியல. ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த ஆஃபீஸே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உள்ளே போனோன்னே எனக்கு தெரிஞ்சு பாஷா படத்தில் தலைவரோட ப அவர் பாடி கார்ட்ஸ் மாதிரி ஒரு பத்து பேர் இருந்தாங்க. அந்த பத்து பேரை ச அண்ணன் ஜாலியாக பேசியிருந்தா கூட அந்த பத்து பேர் வந்து அவ்வளோ அடுத்து என்ன அடுத்து சூப்பராக ஒரு ஜாலியாக கலகலப்பாக இருந்துச்சு. I love யூண்ணே, ரொம்ப நன்றி. எனக்கு தெரிஞ்சு அடிக்கடி குவைத்துக்கு வரலாம் போல. ஏன்னா டிக்கெட் எடுக்கிறத விட உங்ககிட்ட ஐஃபோன் பிராண்டு மாற மாற குவைத்துக்கு வந்து வாங்கிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ஏன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய சந்தோஷம் எதுனா, இதெல்லாம் தாண்டின ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. நம்ம யாரை திட்டி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறோமோ அந்த ஸ்டேட்டஸ் அவனே முதல்ல பார்ப்பான் பாரு, அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா இப்போ அந்த மாதிரி தான் எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய எத்தனை பேருக்கு லவ் ஃபெயிலியர்ல இருக்கீங்க? நிறைய பேர். நீங்க லவ் ஃபெயிலியரா? கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கிறதுக்கு அப்புறம் லவ் ஃபெயிலியரா? சூப்பர்க்கா. உங்களுக்கு ஒன்று சொல்ல நல்லா கேட்டுங்க. லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும். அதே லவ் பண்ணவங்க கூட இருந்தா வாழ்நாள் ஃபுல்லா.